கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உஞ்சனை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வலையே தோடே செவி பூவே பாடகமே ஏஞ்சனைய பல்கலனும்.
27ஆம் பாசுரத்துக்கான விளக்கத்தை பார்த்துடலாங்களா? அதாவது இத்தனை நாள் விரதம் இருந்த ஆண்டால பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் ஆண்டால ஏற்றுக்கிறாங்க. அதனால சந்தோஷமா விரதத்தை முடிச்சுக்கிறாங்க ஆண்டாள். எப்படி பண்ணி முடிச்சுக்கிறாங்கன்னு பார்க்கலாங்களா? முதல்ல நோன்பு இருக்கும்போது என்ன சொன்னாங்க? நாங்கள் பூ வச்சுக்க மாட்டோம், மை வச்சுக்க மாட்டோம், அழகுபடுத்திக்க மாட்டோம், அப்புறம் பால் சாப்பிட மாட்டோம், நெய் சாப்பிட மாட்டோம்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் செய்கிறாங்க இந்த பாசுரத்தில். கைக்கு சூடகம் அப்படின்ற ஒரு அணிகலன், அப்புறம் காதுக்கு தோடு, காலுக்கு பாடகம் அப்படின்ற மாதிரி நகைகள்லாம் அணிஞ்சிக்கிட்டு பூ வச்சு புதுசான துணிகள் போட்டு அழகுபடுத்திப்பாங்களாம். பால் சோறு சாப்பிட போகிறாங்களாம். அந்த பால் சோறு எப்படி இருந்ததுன்னா, மூட நெய் பெய்து முழங்கை வழியார், இப்படி அள்ளினா நெய் இவ்வளோ தூரம் வழியணுமா, அவ்வளோ தூரம் நெய் ஊற்றி பால் சோறு செய்து கூடி இருந்து சாப்பிட்டு நாங்கள் மகிழ போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாள். விரதத்தை முடிச்சுக்கிறாங்கங்க.